Praise the Lord. Lahai Roi திருச்சபையிலிருந்து ஒரு வார்த்தை, விடாமல் பற்றி கொள்ளுங்கள், பாகம் ஐந்து. சூனேமியாள் விடாமல் பற்றி கொண்டாள் எலிசா என்கிற தீர்க்கதரிசியை. எதற்காக தெரியுமா? மரித்திருக்கிற குமாரனை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்காக. இழந்து போன குமாரனை மீண்டும் கையில் ஏந்தி அணைத்துக் கொள்வதற்காக விடாமல் பற்றி கொண்டாள். இந்த சூனேமியாளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அநேக நாட்கள் குழந்தை இல்லாமல் இருந்தது. தேவனுடைய வார்த்தை தேவனுடைய மனுஷன் மூலமாய் வந்தது. ஓர் உற்பத்தி காலத்திலே நெடுங்காலமாய் காத்திருந்து ஒரு குமாரனை பெற்றாள். அந்த குமாரனை வளர்த்தி கொண்டிருக்கும் பொழுது சில நாட்கள் சென்ற பிற்பாடு தலைவலி காரணமாக அந்த குமாரன் மரித்து போனான். அந்த மரித்த சடலத்தை எடுத்துக்கொண்டு மேல் வீட்டு அறையிலே படுக்க வைத்து, இதற்கான தீர்வு, இந்த குமாரனை நான் பெற வேண்டும் என்றால் கர்மேல் உள்ள தேவ மனுஷனாகிய எலிசாவினிடம் நான் போக வேண்டும் என்று மனதிலே சொல்லிக்கொண்டு ஓடி போகிறாள். எலிசாவை பார்த்தவுடன் கால்களை பற்றி கொள்கிறாள். எதற்காக தெரியுமா? அந்த குமாரனை திரும்ப பெறுவதற்காக. ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து அவன் காலை பிடித்து கொண்டாள். அவள் காலை பிடித்து கெஞ்சுகிறான், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்கிறேன் என்று சொல்லி விடாமல் பற்றி கொண்டாள். என்ன நடந்தது தெரியுமா? எலிசா சென்றான். மரித்து போன குமாரனை மீண்டுமாய் பெற்றுக்கொண்டாள். உயிருடன் பெற்றுக்கொண்டான். இழந்த குமாரனை, சடலமாய் கிடந்த மகனை உயிருடன் பெற்றுக்கொண்டு அணைத்து கொண்டாள். என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, விடாமல் தேவனை பற்றி கொள்ளுங்கள். இழந்து போன ஆசீர்வாதங்கள், மரித்து போன ஆசீர்வாதங்கள், இனி என் கைக்கு கிடைக்குமா என்று ஏங்கி போயிருக்கிற ஆசீர்வாதங்களை உங்கள் கைகளிலே சேரும்படி கர்த்தர் உதவி செய்வார். விடாமல் பற்றி கொள்ளுங்கள். இழந்த ஆசீர்வாதத்தை திரும்ப பெறுங்கள். ஆமென். God bless you.